உன்னை ஒருபோதும் வெறுத்ததுமில்லை, விலக நினைத்ததுமில்லை. ஒரு நிமிடம் போதும் அதிகம் நேசிப்பதற்கு, ஒரு நிமிடம் போதும் சண்டை போட்டு பிரிவதற்கு, ஒரு ஜென்மம் போதாது நேசித்த இதயத்தை மறப்பதற்கு. இதழ்கள் சொல்லாத என் இதயத்தின் ஓசைகள் என்றும் எனக்குள்ளேயே. இதயத்தில் அன்பு இருந்தால் உன்னை மறந்து விடலாம். உன் அன்புதான் என் இதயம் என்றால் எப்படி உன்னை மறக்க முடியும்? மலர் என்று தான் காதலை தொட்டேன், பின் தான் தெரிந்தது முள் என்று. மலரை மறக்கவும் முடியவில்லை, முல்லை எடுக்கவும் முடியவில்லை. கனவுகள் கரைகின்றன என் கண்ணீரில், என் காதல் இன்னமும் காத்திருக்கின்றன என் கற்பனையில். யார் வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன் இதயத்தில் நான் மட்டுமென்றும் உன் உயிர்துடிப்பாக. ஒருவரிடம் உரிமைகள் அதிகமாகும் போதுதான் அவர்களை பிரிவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிகமாகின்றன.